சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பகவான் ஏழை எளிய மக்களுக்கு ருசியான அன்னதானத்தை வழங்கி மகிழ்ந்தார். ஏழை எளிய மக்களும் அந்த அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இன்றைய அன்னதானமானது ஐயா கேசவமூர்த்தி அவர்கள் கணக்கம்பாளையம், அறுபத்தி ரெண்டு வயது, தனது பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். அவரால் முடிந்த தொகையை அனுப்பி வைத்தார். மற்றும் இந்த பா இதை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகள் அனுப்பி வைத்த தொகையை சேர்த்து இன்றைய அன்னதானம் நடந்தேறியது. இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த மொத்த தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவுகளே, புகைப்படங்களை அனுப்புபவர்கள் தெளிவான புகைப்படங்களை அனுப்புங்கள். அழைத்து பேசுபவர் பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் அழைக்காதீர்கள். அந்த நேரம் அன்னதானம் போட்டு கொண்டிருக்கும் நேரமாகையால் பேச முடியாது. மீண்டும் நன்கொடைகளை செய்ய விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து பேசி அனுப்பி வையுங்கள். இது ஜிபே, ஃபோன்பே இந்த எண்ணில் தான் இருக்கிறது. நன்றி. narpave.